Aaha Kalyanam serial இல் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு? ஸோ பிரபாவோட கல்யாணம் நடக்குமா இல்லை நடக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக பிரபாவுக்கும் அனாமிகாவுக்கும் தாங்க கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு இன்னைய எபிசோடில். ஸோ இங்கே கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் கரெக்டாக கல்யாணத்தை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இந்த சித்ரா தேவியும் விஜயோட அம்மாவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அது மட்டும் இல்லை, மகாவோட ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து பார்த்திங்கன்னா துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி வேறையா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு நடுவில் நம்ம விஜய் தலையிட்டு இதில் சம்மந்தப்பட்டது நாங்கள் ரெண்டு பேர் தான், நீங்கள் எதுக்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஸோ எனக்கு இதில் எந்த விதமான தப்பும் இல்லவே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பழகுனதில் யாருக்காச்சும் தப்பாக தெரிஞ்சுதா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் பார்த்துட்டு கேட்டுட்டு, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு அழகான ஒரு நட்பு இருக்குது, எதுக்காக எல்லாருமே தப்பு தப்பாக பேசுகிறீங்க, பிரபா வந்து லவ் பண்ணுற விஷயமே எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு வந்து நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட வாயையும் மூடிட்டாங்க. அவங்கள பற்றி இதுக்கப்புறம் யாரும் எதுவும் தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஸோ இப்போ இந்த கல்யாணம் நடக்கணுமா வேணாமா, பேசாமல் கல்யாணத்தை நடக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமும் நடந்து முடிஞ்சிடுது. ஸோ இதுக்கப்புறம் தாங்க மெயின் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஸோ கல்யாணம் முடிஞ்ச கையோடு வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வரி அவங்க வீட்டுக்காரரு பிரபா மூணு பேருமே ஆட்டோ ஏறி வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் நடந்து முடிஞ்ச கையோடு வந்து பார்த்திங்கன்னா பொண்ணை கூட்டிக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறாங்க இல்லையா? ஸோ அங்கே தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. உள்ளார போகும்போது யார் ஆரத்தி எடுக்கணும்? ஸோ வந்து பாட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகாவையும் ஐஸ்வர்யாவையும் ஆரத்தி எடுக்க சொல்கிறாங்க. ஆனால் மகாவும் ஆர மகாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து ஆரத்தி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அம்மா சித்ரா தேவி, இந்த அனாமிகா, அனாமிகாவோட அம்மா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையுமே தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஆனால் எல்லாரும் மகாவும் ஐஸ்வர்யாவும் தான் ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு மற்றவங்க எல்லாமே விடாப்புடியாக இருக்கிறாங்க. இதுதாங்க பிரச்சனை. ஃபைனலாக நம்ம suriya தலையிட்டு நம்ம அனாமிகாவோட அப்பா கிட்ட இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக maha என்னெல்லாம் செஞ்சுருக்கா அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், ஏன் உங்களுக்கு கூட தெரியல, நீங்களே இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க ஆ அப்படின்னு அப்படியே அனாமிகா அப்பா பக்கம் திருப்பிடுறாரு நம்ம suriya. ஸோ அவர் நடந்ததெல்லாம் யோசித்து பார்த்து இந்த என் பொண்ணுக்கு ஆரத்தி வந்து மகாவும் ஐஸ்வர்யாவும் தான் எடுக்கணும், இல்லைனா நான் இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு அவரே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இது இந்த அனாமிகாவுக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஸோ இன்னைய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.